சனீஸ்வரர் என்பவர் நடைப்பயிற்சி. யாரெல்லாம் தினமும் நடைபயிற்சி செய்து ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்களோ சனீஸ்வரர் பொருளாதாரத்திலே ஒரு மிக பெரும் மேன்மையை தந்து விடுவார் என்பதும் உண்மை. எனினும் இந்த சனீஸ்வரர் என்று சொன்னால் சந்திரன் என்பது ஒரு சின்ன ஒரு டூ கே கிட்டுன்னு கற்பனை பண்ணிக்கோங்களேன். சனீஸ்வரர் வந்து ஒரு அறுபது வயது பெரியவர். அந்த அறுபது வயது பெரியவர் நீங்கள் படிக்கக்கூடிய கல்லூரியிலே முதல்வராக இருக்கிறார்னு வச்சுக்கோங்க. அவர் உங்களை பால்கனிலேருந்து இப்படி பார்க்கறாரு. அது வரைக்கும் அந்த டூ கே கிட்டு தாறுமாறாக ஓடிட்டு விளையாண்டுட்டு இருப்பார், சேட்டை பண்ணிட்டு இருப்பார் அதே கல்லூரியில். மேலேருந்து அவருடைய முதல்வர் ஆசிரியர் பார்க்குறாருன்னு உடனே வேகம் குறைஞ்சிரும். சனீஸ்வரர் சந்திரனை பார்க்கும் பொழுதோ சந்திரனுடன் சம்பந்தப்படும் போதோ, சந்திரன்னா பாலை குறிக்கும், அதே போல அம்மாவை குறிக்கும், இடது கண்ணை குறிக்கும், உணவை குறிக்கும், இதெல்லாம் சந்திரன் குறிக்கக்கூடியது. அப்போ அதை சனீஸ்வரர் என்ற முதியவர், எலுமிச்சம்பழம்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டும் தனித்தனியாகவும் நல்லது தான், ரெண்டும் சேர்ந்தாலும் தயிராக மாறிவிடுகிறது. எனினும் இந்த இளைஞர் என்ன நினைப்பார், நம்ம வேகம் தடைபடுகிறது, நம்ம இப்படி பார்த்துட்டு இருக்காரு, இல்லைன்னா நம்ம கொஞ்ச நேரம் இன்னும் விளையாட்டுத்தன போக்கில் இருந்திருக்கலாமேன்ட்டு அந்த விளையாட்டு போக்கை நிறுத்தி விடுவார்.